Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ரீசெண்டாக gvprakash and Saindhavi divorce announce பண்ணாங்கப்பா. அந்த அனௌன்ஸ்மெண்ட்லேயே சொல்லியிருந்தாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த முடிவு, நீங்கள் இதை புரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். புரிஞ்சுக்குவீங்க அப்படின்னா நீங்கள் எங்களை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது அர்த்தம். ஆனால் அவங்க பிரிஞ்சு போகிறாங்கன்ட்டு அந்த டிவோர்ஸ் அனௌன்ஸ் பண்ணதில் இருந்தே வந்து நிறைய மீம்ஸு. இதுக்கு முன்னாடி என்ன படம் பண்ணார், கேப்டன் மில்லர், அப்போ சரிதான் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நிறைய மீம்ஸ் வந்துட்டுருக்கு, நிறைய வீடியோஸ் வந்துட்டுருக்கு. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண மயக்கம் என்ன படத்தில் வந்து பிறை தேடும் இரவிலே அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டு வரும்ல, அந்த பாட்டு பாடின saindhavi, அதுக்கு மியூசிக் போட்ட gvprakash, அதில் நடித்த தனுஷ், அதை டைரக்ட் பண்ண செல்வராகவன், எல்லாருக்குமே டிவோர்ஸாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்ட் பார்த்தேன். என்ன யோசிக்கிறாங்க, எதனால இதெல்லாம் போடுறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஒருத்தவங்களோட பர்சனல் அப்படிங்கிறத சொல்லி முடிச்சிருக்கிறாங்க, அதை பர்சனலாகவே விட்டுறலாம் அப்படிங்கிறது தான். அதை விட்டுட்டு தனுஷ் கூட சேர்ந்தனால தான் இவருக்கு டிவோர்ஸ் ஆயிருக்கு, தனுஷ் கூட சேர்ந்தவங்க எல்லாருக்குமே டிவோர்ஸ் ஆயிருக்குதுன்ட்டு அமலாபால் வரை இழுக்கிறாங்கப்பா. எதனால இந்த மாதிரி பர்சனலாக போகணும் அப்படிங்கிறது புரியவே மாட்டேங்குது. அவங்க பர்சனல் சொன்ன பிறகும் அதுக்குள்ள மூக்கம் நுழைக்கிறது சரியா அப்படிங்கிறது தெரியல. நல்லா யோசிச்சு பாருங்க. உங்களோட பர்சனல் லைஃப்னு ஒன்று இருக்கு, அதில் வந்து ஏன்டா அந்த பொண்ணை லவ் பண்ணுற, இவளை ஏன்டா கல்யாணம் பண்ணுற, இவளெல்லாம் கல்யாணம் பண்ணாத, இந்த வேலை ஏன் பார்க்குற, இதை ஏன் செய்கிறேன்ட்டு யாராவது ஒருத்தங்க ஏதாவது சொல்லிக்கிட்டே இருந்தால் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? செலிப்ரிட்டிங்கிறனால அவங்களோட பர்சனலில் நம்ம தலையிடலாம் அப்படிங்கிற எந்த ஒரு ரூலும் கிடையாது. அவங்களுக்குன்னு ஒரு லைஃப் இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு லைஃப் இருக்குது அப்படிங்கிறதா சொல்லிக்கிறேன். இப்போ ஒரு விஷயம் சொல்கிறேன், அது யாருமே மீன் பண்ணி சொல்ல அப்படிங்கிறதான். என்ன அப்படின்னா, ஒரு பொண்ணு இருக்கா, அந்த பொண்ணு வந்து யாரு கூட நினச்சாலும் இருக்கலாம் அப்படிங்கிறது கவர்மெண்ட் லா. அதை கேட்கறதுக்கு நீங்கள் யார் அப்படிங்கிறது தான். நீங்கள் யார் அவங்களுக்கு மோரல் சொல்லித்தர? சஞ்சய் வீட்டில் வந்து கீர்த்தி சுரேஷ் கார் இருக்கு, விஜய் வீட்டு முன்னாடி trisha டான்ஸ் ஆடுறாங்க, கமல் கே, சிவகார்த்திகேயன் இமான் இஷ்யூன்ட்டு அவங்களோட பர்சனலாக டீல் பண்ணால் அவங்களுக்கு தெரியும். நீங்கள் எதுக்கு வந்து தலையிடுறீங்க அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் கேட்டுக்கிறேன். டிவோர்ஸ் அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒரு டிவோர்ஸ் வந்து அவங்களே அனௌன்ஸ் பண்ணாங்க, இப்படி டிவோர்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு நியூஸாக போட்டாலே போதுமே தவிர, அடுத்து அவங்களோட பர்சனலில் இதனால தான் பிரிய போகிறாங்க, இவங்கனால தான் பிரிய போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பேசவே கூடாதுன்னு தான். இப்படி லிமிட் மீறி ஒருத்தவங்களோட பர்சனல் லைஃப்குள்ளே போகிற மீடியாஸை பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.